இருக்கு. கஜா புயல், ஒகி புயல், நம்ம விவசாயிகள் டெல்லியில நிர்வாணமா போராடினப்ப கூட வராத மோடி நம்ம கோயம்புத்தூருக்கு மட்டும் வந்தாரு. நம்ம மேல உள்ள அக்கறையில் இல்லைங்க. காட்டை அழிச்சு கோடி கோடியா சம்பாரிச்சிட்டு இருக்க சாமியார் ஜக்கியோட சிலையை திறக்கிறதுக்கு வந்தாரு. இது எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? சின்ன தம்பிங்கிற யானை தன்னோட காட்டை விட்டு போக மாட்டேன்னு தன்னந்தனியா போராடுச்சு. அந்த யானைக்கு இருந்த அந்த உணர்வு கூட நமக்கு இல்லல. காட்டை பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம ஜக்கியோட சிலைக்கு முன்னாடி நின்னு செல்ஃபி எடுத்துட்டு இருக்கோம். நாம இப்படி இருக்கனாலதான் நம்ம ஊர்ல நம்மளை வச்சே மத கலவரம் பண்றாங்க. தமிழ்நாடு முழுக்க அமைதி மாநிலமா இருக்கும்போது நம்ம ஊர்ல மட்டும் எப்படி மத கலவரம் நடக்குது? இந்த பாஜக காரங்க மத கலவரத்தை தூண்டி விட்டுட்டு ஓடிடுவானுங்க. ஆனா இதுல பாதிக்கப்படுறது நம்மள மாதிரி அப்பாவி இளைஞர்கள் தான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல பண்ண கலவரத்துல பல கோடி மதிப்பு சேதத்தை உருவாக்குனாங்க. நமக்கு மதவெறி ஏத்தி விட்டுட்டு நம்ம ஊர்ல இருக்கிற பிசினஸ் முழுக்க மார்வாடிக்காரங்க தூக்கி கொடுத்துட்டானுங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்துல எங்க கலவரம் நடந்தாலும் அங்க இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் காரங்களோட தலையீடு இல்லாம இருக்கவே இருக்காதுங்க. நம்ம குழந்தைகளுக்கு இதை தான் நம்ம சொல்லித்தர போறோமா என்ன? இந்த நூற்றாண்டோட பெருமையே நம்ம ஊர் தாங்க. அந்த பெருமை நம்ம ஊரோட தொழிலையும் மண்ணையும் காப்பாத்துறதுல இருக்கு. மதவெறி கும்பலோட பேச்சை கேட்டாலோ இல்ல அவங்களுக்கு ஓட்டு போட்டாலோ நம்ம இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஊரை விட்டு வெளியே போக வேண்டிய நிலைமை வரும். அப்படி இல்லைன்னா இந்த ஊருக்குள்ளேயே வடநாட்டு சேட்டுகளுக்கு அடிமையா இருக்க வேண்டிய நிலைமை வரும். கொஞ்சம் யோசிங்க. மரியாதைக்கும் ரோசத்துக்கும் பேர் போன ஊர் தாங்க நம்ம கோவை. அதே சமயத்துல நம்ம வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு நம்ம கிட்டயே தைரியமா ஓட்டு கேட்டு வரும்போது.